எங்கே இருந்தாய், எங்கே
எடுடா கைய எடுடா. இப்ப மட்டும் உன் கைய எடுத்துட்டு என்னை விட்டு தள்ளி நிக்கல, அப்புறம் உன் நிலைமை ரொம்ப மோசமாயிடும். எடு.
என்ன செல்லம், இவ்வளவு நேரமா என்ன மனசுல நினைச்சு அப்படியே பரவச நிலையில நின்ன, இப்ப நான் கிட்ட வந்தது இப்படி நடிக்கிற? வாடி, இன்னைக்கு உன் ஆசையெல்லாம் இந்த ஆதி தீர்த்து வைக்கிறேன்.
இப்ப மட்டும் நீ என்னை விடல, உன்னை குத்தி போட கூட நான் அஞ்ச மாட்டேன்டா. இப்பவும் சொல்றேன், ஒழுங்கா என்னை விட்டு தள்ளி போயிடு.
என்ன இந்த ஆதிய பத்தி தெரிஞ்சும் என்கிட்ட நீ கத்திய காட்டுற? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. நம்ம விளையாட வேண்டியது இந்த கத்தி கூட இல்ல, இந்த ஆதியோட படுக்கறையில. வா, அங்க போய் ரெண்டு பேரும் விளையாடலாம். ஏய், எவ்வளவு திமிர் இருந்திருந்தா இந்த ஆதியோட கையவே கிழிச்சிருப்ப.
அப்புறம் உன்கிட்ட நான் என்ன லோலாயிக்கா பேசிக்கிட்டு இருந்தேன்? என் கிட்ட நெருங்கணும்னு நினைச்ச உன் நிலைமை இப்படிதான் மாறும்.
என்னடி என் மேல உள்ள பயம்லாம் உனக்கு போயிட்டு போல? என்ன ஆணவம் திமிரு, எவ்வளவு தைரியம் இருந்தா என் கையே கிழிச்சிருப்ப. எங்க இருந்துடி வந்துச்சு இவ்வளவு தைரியம் உனக்கு? ஆ, பொட்டி பாம்பா இந்த வீட்டுக்குள்ள அடங்கி கிடந்து ராவும் பகலும் நான் என்ன உன்னை பண்ணுவேன்னு நினைச்சு நினைச்சு புழுவா துடிச்சுக்கிட்டு கிடந்த நீ இன்னைக்கு என் முன்னாடி கத்திய தூக்குற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துட்டா? யார் கொடுத்த தைரியம் இது? ஆ, யார் கொடுத்த தைரியம்?
நான் எதுக்குடா பயப்படணும்? நான் என்ன தப்பு பண்ணேன் உன்னை பார்த்து பயப்பட? உன்ன மாதிரி ஒரு பொறுக்கி அயோக்கிய பொண்ணுங்களை தான் தேவையை நிறைவேற்றுற பொருளா பாக்குற மனுஷா மிருகம் நீயே இந்த ஊருக்குள்ள திமுறாவும் தைரியமாவும் சுத்தும் போதே என் மானத்தை காப்பாத்துறதுக்கு தினம் தினம் இந்த வீட்டுல நான் போராடிக்கிட்டு இருக்கேன்னா எதுக்குடா பயப்படணும்?
என்னடி வாய் நீளுது?
அப்படிதான்டா பேசுவேன் பொறுக்கி. சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனடா? ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாம அவ உடம்ப தொடுறவன் அது கட்டுன புருஷனா இருந்தாலும் அவன் ஒரு பொட்டதாண்டா.
ஏ, யார பார்த்து பொட்டன்ற? நான் ஒரு ஆம்பளைங்கிறத இதே இடத்துல நிரூபிச்சு காட்டுறேன் போறியா?
ஒரு பொண்ணோட உடம்பு அடைஞ்சிட்டா அவன் ஆம்பளை ஆயிடுவானா? ரோட்ல சுத்துற வெறி நாய் கூட தான் பசியை தீக்கிறதுக்கு வெறித்தனமா வேட்டையாடுது. அதுக்காக அதெல்லாம் ஆண் வர்க்கத்துல சேர்த்துடலாமா? ஒரு ஆணுங்கிறவன் பொண்ணை முதல்ல மரியாதையா பார்க்கணும். அவன் ஆம்பளை. அவளை எந்த சூழ்நிலையிலையோ யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்காம அவளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறான் பாரு, அவன் ஆம்பளை. எப்பாடு பட்டாச்சும் அவன் மனசுல நம்ம இடம் பிடிச்சிடணும்னு நினைக்கிறான் பாரு, அவன் தான் ஆம்பளை.
பொண்ணுங்களை தான் போத தீக்கிற பொருளா பாக்குறானே, அதுவும் உன்ன மாதிரி ஒரு அயோக்கியம் பொறுக்கி பொம்பளை பொறுக்கி. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. இப்பவும் சொல்றேன்டா, நீ பொட்டதான்.
யார பொட்டேன்னு உன்னை இன்னைக்கு நான் அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்டி. என்ன நீ என்ன சித்திரவதையெல்லாம் அனுபவிக்க போறேன்னு மட்டும் பாரு.
இந்த வீட்டுக்குள்ள நான் எப்ப வந்தனோ அப்பவே நான் பணம் ஆயிட்டேன்டா. இந்த பணத்தை நீ எத்தனை தடவை அடிச்சு சித்திரவதை பண்ணாலும் எனக்கு வலிக்க போறதில்ல. நான் இங்க அனுபவிக்காத அசிங்கம் அவமானம்னு எதுவுமே கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் சரி, எதையும் நினைச்சு நான் வருத்தப்பட போறது கிடையாது. அழுதுகிட்டு மூலையில இருக்க போறது இல்ல. நீ நினைக்கிறது என்னைக்குமே என்கிட்ட நடக்காது. என்னைக்குமே நீ என்ன அடைய முடியாது. டேய், என்னடாங்க ஒரே சத்தமா இருக்கே, என்ன நடக்குங்க? இவன் என்ன கையில கத்தியோட நிக்கா? ஐயோ, என் புள்ள கையில ரத்தம். ஐயோ, என் புள்ளைய குத்தி ரத்தம் வர வச்சிருக்காளே. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நாசமண்ணா போயிருவேன். இதுக்கு தானே சொன்னேன் இவ பின்னாடி போவாத போவாதன்னு. இப்ப பத்தியால கத்திய கொண்டு உன் கையில குத்துற வரைக்கும் வந்திருக்கா. நாளைக்கு யாரும் இல்லாத நேரத்துல உன்னை குத்தி கொலை பண்ண கூட இவ அஞ்ச மாட்டாளே. இவ பின்னாடி சுத்தினியலே, இன்னைக்கு பத்தியால இவ உனக்கு என்ன வேலை பண்ணிட்டானே. இதுக்காக இவள கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள வச்சு இவள மகாராணியாட்ட வாழ வைக்கணும்னு நினைச்சேன். அம்மா, இவ இருக்கிற இடத்துல இருந்தானே நம்மளையும் குத்தி போட்டுவாளே. இல்ல, இவளை இப்பவே வீட்டை விட்டு துரத்துல. அத நான் வேலைக்கு ஒண்ணும் பண்ணல, அவர்தான் என்கிட்ட. வாய மூடி விளங்காதவளே. அன்னைக்கே ஒப்பனும் உமால நோண்டிக்கிட்டு நின்னு செத்தப்போ உன்னை ரோட்ல அனாதையா விட்டுட்டு வந்திருக்கணும். அண்ணன் பெத்த புள்ளன்னு உனக்கு அடைக்கலம் கொடுத்து 3 நேரம் சோத்த போட்டு கொடுத்த துணிமணி வாங்கி கொடுத்தல, அதான் இன்னைக்கு நான் பெத்த ஒரே பிள்ளைய குத்தி கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டேன். இதுதான் நீ இந்த வீட்டுக்கு காட்டுற நன்றி விசுவாசமாடி. நாய, பிச்சைக்கார நாய. அத்த, உங்களுக்கு இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அவர் தான் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணாரு. என்னை காப்பாத்திக்கிறதுக்கு தான் நான் இப்படி பண்ணினேன். ஆமா, இவ அப்படியே உலகத்துல இல்லாத ரதி, இவ அழகுல மயங்கி என் பிள்ளை இவகிட்ட தப்பா நடந்துக்கிட்டான். ஏண்டி, அவன் உன்னை கட்டிக்க போறவன் தானே? ஏன் அவன் தொட்டா உனக்கு என்ன செய்து? நாளைக்கு அவன் கூட தானே நீ வாழ்ந்தாகணும். அவனுக்கு உன்னை தொடுறதுக்கும் உன் கூட வாழ்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதனாலதான் அவன் வந்து உரிமையில உன்னை தொட்டான். அதுக்குன்னு அவனை கொலை பண்ண போவியா நீ? அத கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசுங்க அத்தை. உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கா, நாளைக்கு அவளுக்கும் இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா இதே மாதிரி தான் நீங்க பேசுவீங்களா அத்தை? ஐயோ ஐயோ ஐயோ, எப்ப பார்த்தாலும் என் பிள்ளை மேலேயே கண்ணா இருக்காளே. உத்த பொம்பளை பிள்ளைய மான மரியாதையோட வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அவளை என்ன ஒன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டியோ? வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு கண்ட ஆம்பளைங்க கூட ஊர் சுத்திட்டு வீட்டுக்குள்ள வந்து அப்படியே நல்ல கணக்கா நடிக்கிறதுக்கு உத்தமைய பெத்து வச்சிருக்கேன்டி. அவ பேர சொல்றதுக்கே உனக்கு தகுதி இல்ல. அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. அவ இந்த வீட்டு மகாராணிடி, உன்ன மாதிரி பிச்சைக்காரி ஒண்ணும் கிடையாது. ஏலே, இதுக்கப்புறம் இந்த நாயை விட்டு வைக்க கூடாது பாத்துக்க.
இவளை நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். ஆனா இவளுக்கு என்ன நடந்தாலும் அது இந்த வீட்டுக்குள்ளதான் நடக்கணும். இந்த வீட்டை விட்டு அவ எக்காரணத்தை கொண்டு வெளியில போக கூடாது. என்னையும் பொட்டங்கிறா. இவளுக்கு நடக்க சித்திரவதைய நான் இந்த வீட்டுக்குள்ள இருந்தே கேட்கணும். என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
அத்தை வேணாம், என்ன விட்டுருங்க. உங்க பையன் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு, அதனாலதான் நான் அப்படி பண்ணினேன். ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, எதுவும் பண்ணிடாதீங்க, என்ன விட்டுருங்க. இத்தனை நாள் இந்த நாளுக்கு தானடி காத்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன், அவனை ஏன்டி கத்தியால குத்துற? இது நாள் வரைக்கும் அவனை கோவமா ஒரு வார்த்தை கூட நான் பேசினது இல்லடி. என் கையை கூட என் பிள்ளை மேல பட்டது இல்லையே. ஆனா நீ அவனை குத்துற அளவுக்கு வந்திருக்க, உன்னை விடுவேன்? அம்மா, என்ன அண்ணன் கோவமா போய்கிட்டு இருக்கா? என்னமாச்சு? இந்த அன்னைக்கால ஊர் உலகத்திலே இல்லாத பத்தினி, இந்த பத்தினிய என் புள்ள தொட்டுட்டானா, அதுக்கு உன் அண்ணன் கைய குத்தி ரத்தம் வர வச்சிருக்காடி. என்னம்மா சொல்லுத, அண்ணனை குத்திட்டாளா? ஐயோ ஆமாடி, என் புள்ளைய கையில குத்தி ரத்தமா ஊத்திக்கிட்டு கிடக்குதுடி. நல்ல நேரத்துக்கு நான் வந்தேன், இல்ல என் புள்ளைய இவ கொன்னே போட்டிருப்பாட்டி. ஓ, அந்த அளவுக்கு இவளுக்கு தைரியம் வந்துருச்சா? அன்னைக்கே சொன்னேன் இந்த நாயை வீட்டை விட்டு விரட்டுங்கன்னு, யாரு கேட்டீங்க? இன்னைக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு அவன் கையை கிழிச்சிருக்கா. நாளைக்கு அவனை உங்களை என்னைய எல்லாத்தையும் கொலை பண்ணி வீட்டுக்குள்ள ஒரேடியா புதைச்சிட்டு நம்ம சொத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இங்க சுபகோபமா வாழலாம்னு நினைச்சிருப்பா. அதனாலதான் இன்னைக்கு அண்ணன் மேல கைய வச்சிருக்கா. நான் தான் இவங்கிட்ட அப்பவே சொன்னேனே, இல இவ என்னைக்கா இருந்தாலும் உன் கழுத்துக்கு கத்தியா இருப்பானு. கேட்டானா இன்னைக்கு பாரு என்ன வேலை பார்த்துட்டானு. நான் வரலனா இன்னைக்கு நான் பெத்த பிள்ளைய இழந்திருப்பேனே. ஏண்டி அப்படியே நீ உலகத்துல இல்லாத பத்தினியோ? என் அண்ணன் உன் பக்கத்துல வந்ததுக்கு அவன் இந்த வேலை பார்த்துட்டு இருக்க. இத்தனை வருஷமா அந்த ஜவுளி கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியே, அந்த கடையில எவனும் ஆம்பளைய வேலை பார்க்காம இருக்கானுவளா? இல்ல எந்த ஆம்பளையும் துணிமணி எடுக்கவதான் வராம இருந்திருக்கானுவளா? வரவனுவெல்லாம் உன்னை தொட்டு தடவி எல்லா வேலையும் பார்த்து தானே விட்டுருக்கானுவா? அப்படி இருக்கும்போது ஏன் அண்ணன் பக்கத்துல வந்தா மட்டும் அப்படியே உனக்கு கூச்சமா இருக்கா? மானம் கெட்டவளே. அடிச்சி இப்படி அழுது அழுது தானடி ஊர்ல மட்டும் ஆம்பளையே உன் பக்கம் வளைச்சு போட்டிருக்க. அழகா இருக்குன்னு மனசுல நினப்பு, அதனாலதான் இவனையும் மயக்கி இப்படி வச்சிருக்க. இந்த மயக்கிற புத்தியெல்லாம் உன் அம்மா கிட்ட இருந்து வந்துச்சுன்னு நினைக்கேன். அவளும் இந்த வேலை தான் பாத்துருப்பா. அதனாலதான் ஒப்பனும் உம்மாலும் வெளியில தெரிஞ்சா மானம் கேடுன்னு நாண்டுகிட்டு நின்னுட்டாங்க. ஏய், எங்க அம்மாவையும் அப்பாவையும் ஏதாச்சும் தப்பா பேசுன அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க. பாத்தியாட்டி எப்படி நம்ம கிட்ட குரல வசதி பேசுறானே. இவளுக்கு இப்போ நம்ம மேல இருக்க பயமா போயிருச்சு. எவனையோ புடிச்சிருப்பான்னு நினைக்கேன். ஊரெல்லாம் மேயிறால, அதான் எவனையோ புடிச்சுக்கிட்டே அவன் சப்போர்ட்ல இப்படி நின்னு ஆடுறான். இல்லனா இத்தனை நாளா இவ்வளவு திமிரா நம்ம கிட்ட பேசியிருப்பா. என்கிட்டே உன் குரலை வசதி பேசுறியா? எவ்வளவு திமிரு இருக்கணும், எவ்வளவு தைரியமா நீ பேசுறனா அப்ப எங்க அம்மா சொன்ன மாதிரி எவனையோ புடிச்சிட்ட அப்படித்தானே? ஆம்பளை கேக்குதாடி ஆம்பளை உனக்கு. இன்னைக்கு நாங்க உனக்கு கொடுக்க போற தண்டனையில இனி எந்த காலமும் எங்க கிட்ட குரலை வசதி பேசணும்னு கூட நினைக்க கூடாதுடி.
அம்மா, அந்த கம்பியை பழுக்க வச்சு எடுத்துட்டு வாங்கம்மா. வேண்டாம் வேண்டாம் ரீத்து, என்ன விட்டுரு ரீத்து, எதுவும் பண்ணிடாத ரீத்து, வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, ப்ளீஸ் என்ன விட்டுரு ரீத்து. நீ இப்படி அழுது நாடகம் போட்டேனா உன்னை விட்டுருவனா? உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருதுடி. நீ என்ன விட அழகா இருக்க. ச்சே, நான் தாண்டி அழகா இருக்கணும். பார்க்குறவன் கண்ணுக்கெல்லாம் நான் மட்டும்தான் அழகா இருக்கணும். ஆனா நீ பார்க்க இவ்வளவு லட்சணமாகவும் அழகாகவும் தெரிஞ்சேன்னா இல்ல, இந்த அழகு என்னைக்கா இருந்தாலும் எனக்கு ஆபத்து. கண்டிப்பா நீ எனக்கு என்னைக்கா இருந்தாலும் ஆபத்துல தாண்டி வந்து நிப்ப. விட மாட்டேன் உன்னை, இப்படியே விட மாட்டேன்டி. இந்த அழகை காட்டி தானடி என் அண்ணனை உன் பக்கம் வளைச்சு போட்டிருக்க. அவன் இப்பெல்லாம் எங்க பேச்ச கூட கேட்க மாட்டேங்கிறான்டி. உன் பின்னாடியே அப்படியே மோகத்துல சுத்துறான். என் அண்ணன் உன்னை தொடுவான், உன்னை அனுபவிப்பான், சீரழிப்பான். ஆனா இந்த அழகை வேற எவனும் அனுபவிக்க கூடாது. என் அண்ணன் ஒருத்தன் தாண்டி அனுபவிச்சு உன்னை நாசம் பண்ணணும், நாசம் பண்ணணும். பண்ணுவான் பண்ணுவான். எவ்வளவு திமிரு இருந்தா அவன் முன்னாடியோ கத்திய தூக்கி காட்டி அவன் கையை கிழிச்சிருப்பேன். இதுல எங்ககிட்டே குரலை ஒசத்துற திமிரு. இந்த திமிரெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு உனக்கு? எங்க இருந்து வந்துச்சு? என்ன சுகத்தை தேடிட்டியோ? ஆம்பளை சுகத்தை தேடிட்டியோ? அதான் எங்க மேல எல்லாம் இல்ல பயம்லாம் உனக்கு ஒத்து போச்சே. இன்னைக்கு நான் உனக்கு கொடுக்க போற தண்டனையில இந்த ரீத்துவை பார்த்தாலே நீ பயப்படணும்டி. வேண்டாம் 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 அத்தை வேணாம் ப்ளீஸ் அத்தை, என்ன விட்டுருங்க. வேணாம் எனக்கு சூடு வச்சிடாதீங்க அத்தை, வேணாம் வேணாம், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க ப்ளீஸ். நான் இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேன். என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க ப்ளீஸ். அத்தை வேணாம் அத்தை, வேணாம் என்ன விட்டுருங்க அத்தை, வேணாம் வேணாம். என் பிள்ளையவா கத்தியால குத்துனே? இன்னைக்கு நீ எப்படி நாசமாக போறேன்னு பாருடி. என்கிட்ட கூடமா இன்னைக்கு அவளை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. எங்கடி ஓடுற? உன்னால எங்க கிட்ட இருந்து எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. உடம்பு முழுக்க திமிரு. உனக்கு எங்க சூடு வச்சா நீ அடங்குவேன்னு எனக்கு தெரியும்டி. இந்த அழகை பார்க்கும் முதலாம் எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. இந்த அழகை இன்னைக்கு எப்படி நாசம் பண்றேன்னு பாரு. நான் இன்னைக்கு உனக்கு கொடுக்குற இந்த தண்டனை நீ சாவுற வரைக்கும் என்ன நினைச்சாலே உன் மனசுல பயம் மட்டும் தாண்டி வரணும். இனிமேல் எங்க முன்னாடி நிக்க கூட நீ பயப்படணும். வேணாம் வேணாம், என்னை விட்டு ப்ளீஸ், என்னை விட்டு. நான் தெரியாம இதெல்லாம் பண்ணிட்டேன். ப்ளீஸ் என்னை விட்டு, தயவு செய்து என்னை விட்டு, எதுவும் பண்ணிடாத, எதுவும் பண்ணிடாத. அத்தை சொல்லுங்க அத்தை, ப்ளீஸ் அதை சொல்லுங்க. வேண்டாம் எனக்கு சூடு வைக்க வேணாம்னு சொல்லுங்க. வேணாம் வேணாம், சொன்னா கேளுங்க. வேணாம் வேணாம் வேணாம், என் கிட்ட வராத ப்ளீஸ். ரீத்து, என்ன விட்டுரு ரீத்து. நான் இனிமே இது மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன். வேணாம், இந்த வீட்டை விட்டு எங்கேயாச்சும் கண்காணாத இடத்துக்கு வேணாலும் நான் போயிடுறேன். உங்க கண்ணு முன்னாடியே நான் இருக்க மாட்டேன். என்ன விட்டு ரீத்து, என்ன விட்டுரு ப்ளீஸ், என்ன விட்டுரு.
நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா உன் அப்பா என்கிட்ட வாங்கின 10 லட்ச ரூபா அந்த கடனை யார் அடப்பா? ஒண்ணு என் புள்ள கூட வாழ்ந்து அந்த 10 லட்ச ரூபா கடன் அட. அப்படி இல்லைன்னா நீ தான் பார்க்க லட்சணமா இருக்கியே, உனக்கு எவனும் கொடுக்காமலா இருப்பான்? அதெல்லாம் 10 லட்சத்துக்கு மேலேயே கொடுப்பானுவான். அப்படி எவனையாச்சும் மயக்கி வாங்கி என் கையில தந்துட்டு அப்புறமா இந்த வீட்டை விட்டு வெளியே போ. ஒரு பொண்ணை இவ்வளவு அசிங்கமா பேசுறீங்களே, நீங்கெல்லாம் மனுஷ பிறவி தானே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? நரம்பு இல்லாத நாக்குண்டா என்ன வேணாலும் பேசிடலாமா? இப்படி வார்த்தையாலே தேள் குட்டுற மாதிரி தினமும் கொட்டி என்ன சாகடிக்கிறீங்களே, நீங்க மனுஷங்க தானே, மனுஷ பிறவி தானே, அரக்கிங்களா? ஏன் இப்படி ஏன் இறக்கம் இல்லாம நடந்துக்கிறீங்க? ஆமாடி, நாங்க அரக்கிங்க தான், நீ தேவதை தான். இந்த உரைக்கு கையில தேவதை மாட்டினா என்ன ஆகும்னு இன்னைக்கு நீ பாப்ப. வேணாம் வேணாம், என்ன விட்டு ப்ளீஸ், என்ன தெரியாம பண்ணிட்டு என்ன விட்டு, என்ன விட்டு, என்ன விட்டு, என்ன விட்டு ப்ளீஸ், என்ன விட்டு வேண்டாம், என்ன விட்டு ப்ளீஸ். வேணாம் வேணாம், என்ன விட்டு, என்ன விட்டு, சொல்லிக்காத, வேணாம் வேணாம்.
இப்ப தாண்டி எனக்கு ஆனந்தமா இருக்கு, காது குளிர ஆனந்தமா இருக்கு. என்ன பார்த்தாடி பொட்டன்னு சொன்ன, இந்த ஆதிய பார்த்தா பொட்டன்னு சொன்ன. அனுபவி, நல்லா அனுபவி. தினம் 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 இந்த வீட்டுல உனக்கு இப்படி தாண்டி சித்திரவதை நடக்கும். எவ்வளவு திமிரு இருந்தா ஏன் முன்னாடியே நீ கொத்திய தூக்கி காட்டுவ. போனா போது அனாதை கழுதா வாழ்க்கையை கொடுத்து வீட்டுக்குள்ள ஒரு மகாராணியாட்ட வாழ வைக்கலாம்னு நினைச்சேன்னா நீ என்னன்னா என்னையே ஏத்து பேசுற, என்னையே பொட்டனா சொல்ற. விட மாட்டேன்டி, இனிமேல் உன்னை விடவே மாட்டேன். தினமும் உனக்கு இதே கொடுமை தாண்டி இந்த வீட்டுல நடக்கும், நடக்கணும், நடக்கும்.
இனிமேல் இந்த வீட்டுல உனக்கு சோறு தண்ணி ஒண்ணுமே கிடையாது. இப்படியே கடந்து செத்து தொலை நாயே. நீ சாகுற வரைக்கும் இந்த தண்டனையை நீ மறக்க கூடாதுடி. இதை பாக்குறப்பமெல்லாம் உனக்கு என் ஞாபகம் தான் வரணும். என் மேல இருக்கிற பயம் மட்டும்தான் உனக்கு ஞாபகத்துல இருக்கணும். என்னை விட அழகா இருக்குங்கிற திமிரு. வலிக்கு. அம்மா, அம்மா வலிக்குமா, ரொம்ப வலிக்குது. அம்மா காந்ததுமா, அம்மா என்னால வலி தாங்க முடியலம்மா, வலிக்குமா.
ராஜா ராஜா ராஜா, என்ன என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்துன? உனக்கு ஒண்ணும் ஆகலையே? நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல? உனக்கு எதுவும் ஆகலையே? எனக்கு என்னடா, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, இப்ப உனக்கு என்னாச்சு? நீ எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்க? என்ன என்னடாச்சு? என்னடா என்னாச்சு உனக்கு? எதுக்குடா இப்ப கத்துனா? அண்ணன் எதுக்கு இவ்வளவு பதட்டமா உட்காந்துருக்கு? ராஜா, என்னாச்சு மைக்கேல் எனக்கு? அதான்ப்பா எனக்கும் தெரியல. இவ கத்துறான் தான் நான் ஒடியாந்த. இவன் என்ன இப்படி அழுதுட்டு வந்திருக்கான்? என்னன்னு தெரியலப்பா, எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. இவ இப்படி என்ன நான் பார்த்ததே இல்ல. நான் கேட்டா உனக்கு ஒண்ணும் ஆகலையா, நீ நல்லா தானே இருக்க, என்ன பத்தி விசாரிக்கிறான். என்னப்பா எதுக்கு அழுகுறான்? மைக்கிலே மைக்கிலே இங்க பாரு, அப்பா பாரு, மைக்கிலே. என்னப்பா எதுவும் கெட்ட கனவு கண்டியோ? இல்லப்பா, கனவுல இல்ல, நான் தூங்கவே இல்லப்பா, முடிச்சுதான் இருந்தேன். நான் ஏதோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டு இருந்தேனா, அப்ப திடீர்னு யாரோ எனக்கு நெருக்கமானவங்க வலியில துடிக்கிற மாதிரி இருந்துச்சுப்பா. ஒரு மாதிரியா இருந்துச்சு, ரொம்ப வலிச்சுச்சு, வேதனையா இருந்தது. என்னால அவங்க அழுகுறத காது கொடுத்து கேட்க முடியலப்பா, தாங்கிக்க முடியல என்னால. அதான் ராஜா தான், ராஜா தானே எனக்கு நெருக்கமா இருப்பான். அதான் அவனுக்கு ஏதோ ஒண்ணு ஆயிட்டேன்னு பயந்துட்டேன்ப்பா, பயந்துட்டேன். என்ன நினைச்சாலும் அழுத, எனக்கு ஏதோ ஆயிடும் நினைச்சா எப்படி கண் கலங்கிட்டு இருக்க? உன் கண்ணு கலங்கி நான் பார்த்ததே இல்லையடா. ஏன்டா என் மேல இவ்வளவு உசுரா இருக்க? ஏன்டா? அவனுக்கு என்னடா ஆகுது? அவனுக்கு ஒண்ணும் இல்ல. இவ்வளவு நேரம் எங்க கூட தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான், நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தான். அந்த பேரு உங்க தானே வந்து நிக்கிறான். அவனுக்கு என்னாச்சு? ஒண்ணும் ஆகலடா, நல்லா தான் இருக்கான். அதெல்லாம் அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு, நாங்க எல்லாரும் அண்ணன் கூட தான் இருக்கோம். எங்களையும் மீறி அப்படி என்ன நடந்துற போகுது? இவ்வளவு நேரம் அண்ணன் எங்க கூட நல்லா தான் பேசிக்கிட்டே இருந்துச்சு. நீங்க சத்தம் போட்டீங்கன்னா பதட்டத்துல ஒடியாந்துச்சு. இப்ப பாருங்க, உங்களை பார்த்துட்டு அண்ணனும் சேர்ந்து நின்னு அழுகுது. நீங்க அழுவாதீங்கண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. டேய் அழுவாதடா, நீ அழுத என்னால தாங்க முடியாது, அழுவாத. நான் ஏதோ கனவுதான் கண்டுப்போம்ல, அதான் கத்திட்டேன். நீ டென்ஷன் ஆகாத, எனக்கு ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லடா. நீ தாண்டா டென்ஷனா இருக்க. நீ கத்துனதும் எனக்கு எப்படி பதட்டம் ஆயிட்டு தெரியுமா? என்னமோ ஏதோ பயந்துட்டேன். என்ன தூக்கத்துல கூட என்ன பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருப்பியா? உன்னை பத்தியும் கொஞ்சம் யோசிடா. ஏன்டா எப்படி இருக்கா? ஏன் நண்பன் நீ என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன வந்துட போகுது? நான் நல்லா தானே இருக்கேன். நீ பதட்டம் ஆகாதடா, டென்ஷன் ஆகாதடா. உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ அழுவாதடா, நீ அழுவாத. சப்பா, இப்படி ஒரு நட்பா உசுறு குசுரா இருக்காங்களே. நானும் வீராவும் கூட இப்படி இருந்ததில்ல. என்னையும் என் வீராவையும் மிஞ்சிருவாங்க போலியே. உயிருக்கு உயிரான நட்புன்னு சொல்றாங்களே, அது இப்படித்தானோ? தூக்கத்துல கூட நண்பனை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு.
விடுங்கடா, எதுக்குடா இப்ப ரெண்டு பேரும் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? அதான் அவனுக்கு ஒண்ணு இல்லைன்னு தெரியுதுல. டேய் மைக்கிலே, அழுவாத, நீ கண்ணு அசந்துருப்படா. அதான் தூக்கத்துல அவனை நினைச்சதும் ஏதோ ஒரு யோசனை ஓடி இருக்கும், வேற எதுவும் இல்ல. விடு விடு, அவன் நல்லா தானே இருக்கான், அழுவாதீங்க. அப்பா, இவன் இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லப்பா. இதுக்குமே அவ்வளவு லேசுல கண் கலங்க மாட்டான். எவ்வளவு பிரச்சனை எங்களுக்குள்ள வந்திருக்கு. ஆனா இது நாள் வரைக்கும் எதுக்குமே இப்படி உடஞ்சு போய் அவன் இருந்ததே இல்லப்பா. என்ன பிரச்சனை வந்தாலும் தைரியமா திமிரா தெனவட்டா சமாளிப்பான். நானே சில நேரத்துல சில விஷயங்கள்ல உடஞ்சு போனாலும் எனக்கு ஆறுதல் சொல்றோம்ப்பா. இவன் இருக்கிற தைரியத்தை பார்த்து நானே இவனை மாதிரி இருக்கணும்னு பல நாள் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா அப்படியாப்பட்டவன் இப்ப இந்த நிலைமையில பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்குப்பா, கஷ்டமா இருக்கு. மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே எல்லா உணர்வும் இருக்கத்தான் செய்யும். அதை சில பேர் டக்குன்னு வெளிக்காட்டிடுவாங்க. அவங்களுக்கு நடக்க கஷ்டமோ பிரச்சனையோ அதை அவங்களால தாங்கிக்க முடியாம அந்த நேரம் அழுதோ இல்ல புலம்பியோ தீர்த்துவாங்க. சில பேரு அதை என்னதான் மனசுக்குள்ள வச்சு பூட்டி அடக்கி வைக்கணும்னு நினைச்சாலும் அது அவங்களால முடியாது. ஏதாச்சும் ஒரு நேரத்துல அதை வெளிப்படுத்தி தான் ஆகும். அதுக்காக எதுவும் பண்ண முடியாது. அவனும் மனுஷன் தானடா, எவ்வளவு விஷயத்தெல்லாம் அவனுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சிருப்பான். இது அவனையும் மீறி ஏதோ ஒரு உணர்வு வெளிக்காட்டியிருக்கு, அவ்வளவுதான். இதை நினைச்சு ரெண்டு பேரும் குழப்பிக்காதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியாயிடும். அவன் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், தூங்கி எந்திரிச்சானா எல்லாம் சரியாயிடும். ஆனாலும் உங்க ரெண்டு பேர மாதிரியான நட்பை நான் அந்த உலகத்துல எங்கேயுமே பார்த்தது இல்லையா. ச்சே, ராஜா எனக்கு ஒண்ணுனா மைக்கேல் என்ன இப்படி துடிச்சு போறாரே. அப்புறம் அவருக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா இவர் உசுரே விட்டுருவார் போலயே. அத்தி உசுறு உசுரான நட்புமாங்க, ஆனா இவர் உசுரையே கொடுக்க துணிஞ்சிருவார் போல. இதான் மொரட்டுத்தனமான அன்புமாங்களோ. ஆனாலும் நானும் ஒரு நண்பன்னு ஒரு துரோகியை வச்சிருக்கேனே, அவன் ஆளை பார்த்த உடனே என்னை கழட்டி விட்டுருவான் பாரதீசி பையன். ராஜா, நீ வீரா வீட்டுக்கு போகணும்ல, தனியா போக வேண்டாம், நானும் உன் கூட வரேன். நானே கொண்டு போய் உன்னை அங்க விட்டுட்டு வரேன். இல்லடா நீ வேண்டாம், யாருக்குமே நீ பதட்டத்துல இருக்க. இந்த நேரத்துல நீ என் கூட வண்டி ஓட்டிட்டு வந்தேன்னா அது சரியா இருக்காது. நீ என்னை விட்டுட்டு வந்துட்டேன்னா எனக்கு ஓன் ஞாபகமா வேற இருக்கும். வேணாடா, நான் பாத்துக்கிறேன், வேணாம், நீ ரெஸ்ட் எடு, நான் போய்க்கிறேன். இல்லடா வேண்டாம், நான் வரேன். நான் வந்து உன்னை கொண்டு போய் விடுறேன்டா. இல்லைன்னா எனக்கு மனசு கேட்காது, ஒரு மாதிரியா இருக்கு, என்னன்னு தெரியல, ஏதோ ஏதோ ஒரு மாதிரியா இருந்துகிட்டே இருக்குடா. டேய் ராஜா, நீ இன்னைக்கு அங்க போக வேண்டாம், நீ மைக்கேல் கூடயே இரு. அப்பா, எனக்கும் இவன் கூடயே இருக்கணும்னு தான்ப்பா தோணுது. இப்ப இவனை விட்டுட்டு நாங்க போனாலும் என் மனசு கேட்காதுதான். ஆனா அவன் வேற எனக்காக காத்துக்கிட்டு இருப்பானே, அதான் என்ன பண்ணுன்னு தெரியல. அண்ணே, அதெல்லாம் வீராவை நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்க அவனை நினைச்சுலாம் கவலைப்படாதீங்க. பாவம் மைக்கேல் என்ன உங்களை நினைச்சு ரொம்ப டென்ஷனா இருக்காப்ல. இப்ப நீங்க போனீங்கன்னா உங்களே நினைச்சுக்கிட்டு தான் இருப்பாரு. அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க எங்கேயே இருங்க, நான் வீரா கூட போய் இருந்துக்கிறேன். அவனை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்க அண்ணன் கூடயே இருங்க. அதான் அவன் போறேன்னு சொல்றானே, அப்புறம் என்ன, நீ இவன் கூடயே இரு. இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து ரூம்லயே தூங்குங்க. ஏதாச்சும் மனசு விட்டு பேசினா எல்லாம் சரியாயிடும். நீ அவன் கூட இருந்தேன்னா அவன் டென்ஷன் ஆக மாட்டான். என்ன? சரிங்கப்பா. டேய் என்ன நீ பாத்துக்கிருவல்ல? அதெல்லாம் அவனை எப்படி சமாளிக்கிறேன்னு எனக்கு தெரியும்பா, நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்க அவனை நினைச்செல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்க அண்ணனை பாத்துக்கோங்க, நான் கிளம்பி போறேன். சரி பாத்து போ. டேய் அவனை பாத்துக்க. ம் ம் சரிங்கப்பா.
எதுக்குடா என்னை இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க? அதான் எனக்கு ஒன்றும் ஆகலையே. உன்னை இப்படி பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. நான் இப்படி எல்லாம் உன்னை பார்த்ததே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பாரு, நீ ஏதாச்சும் கெட்ட கனவு கண்டிருப்ப, அதனாலதான் அப்படி உனக்கு தோணி இருக்கு. நான் நல்லா தான் இருக்கேன், நீ படுத்து ரெஸ்ட் எடு. நான் உன்னை விட்டு இன்னைக்கு எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடயே தான் இருப்பேன். ஆ சரிடா. ஆனாலும் என் மனசு இன்னும் ஆறல, அதையே நினைச்சுக்கிட்டே இருக்கு. ஏதோ படபடப்பா இருக்குடா, ரொம்ப வலிக்கு, கஷ்டமா இருக்குடா எனக்கு. நீ என் கூடயே தான் இருக்க, நான் உனக்கு ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்க. அப்படி இருந்து என் மனசு என்ன இவ்வளவு பாரமாவும் வலியாவும் இருக்கு. எனக்கு அதான் குழப்பமா இருக்கு. அதனோட எனக்கும் புரியல. உன் மனசுல உன்னை நினைச்சேன்னா அது சரியா தான் இருக்கும். எனக்கு ஏதாச்சும் ஆபத்து வர மாதிரி நீ நினைச்சிருந்தேன்னா எனக்கு எதுவும் ஆகலையே, நான் நல்லா தான் இருக்கேன். ஏன் இப்போ கூட உன் பக்கத்துலேயே தான் இருக்கேன். அப்படி இருந்தும் உன் மனசுல அந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்குன்னா எதனால? எதுக்கு உனக்கு இப்படி தோணிக்கிட்டே இருக்கு? எனக்கு எதுவும் புரியலையே. டேய் மைக்கேல், நீ ஏதாச்சும் என்ன நினைச்சு கனவு கண்டியா? எனக்கு ஏதாச்சும் ஆற மாதிரியோ இல்ல யாராச்சும் எனக்கு ஆபத்து கொடுக்குற மாதிரியோ அப்படி ஏதாச்சும் நினைச்சு பாத்தியாடா? நீ எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லு, அப்பதான் உன்னோட குழப்பத்துக்கு நான் முடிவு சொல்ல முடியும். டேய், இது கனவு ஒண்ணும் இல்லடா. கனவா இருந்தா நான் இந்த விஷயத்தை இவ்வளவு பெருசா நினைக்க மாட்டேன். நான் தூங்கல, முழிச்சுதாண்டா ஏதோ யோசனையில இருந்தேன். யோசனையில இருந்தாங்களா என்னன்னு தெரியல, என் உசுருக்கு சொந்தமானவங்க யாருக்கோ ஏதோ ஆபத்து வந்த மாதிரி, யாரோ வலியில துடிச்ச மாதிரி கதறின மாதிரி எனக்கு தோணுச்சுடா. என் உசுருக்கு நெருக்கம்னா அது நீ மட்டும் தானே. அதான்டா உனக்கு ஏதோ ஆபத்து வந்துருச்சோன்னு பயந்துட்டேன். என்ன சொன்ன? உன் உசுருக்கு நெருக்கமா இருக்கவங்களா? ஆமாண்டா, எனக்கு நெருக்கமானவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, என் உசுரா இருக்கிறவங்க, அவங்களுக்கு தான் ஏதோ அப்படின்னா நீ தானடா. அதான் நீ நல்லா தானடா இருக்க, ஏன்டா இன்னும் என் மனசு ஆற மாட்டேங்குது? இவன் சொல்ற மாதிரி நான் தான் இவனுக்கு நெருக்கமா இருக்கேன், எனக்கு எதுவும் ஆகல. அப்படி இருந்தும் ஏன் இவனுக்கு இப்படி தோணுது? என்னவா இருக்கும்? ஆமா, இவன் இன்னைக்கு ஒரு பொண்ணை விரும்புறேன்னு என்று சொன்னானே, அந்த பொண்ணு மேல கூட இவன் உசுரா இருக்குன்னு சொன்னான். அப்படின்னா ஐயோ, அப்ப அந்த பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருக்குமா? அதனாலதான் எனக்கு இப்படி தோணுதா? இப்ப என்ன பண்ண? ஐயோ, இது எப்படி இவன்கிட்ட நான் சொல்ல? எனக்கு எதுவும் ஆயிருக்கும்னால இப்படி துடிச்சு போய் நிற்கான். அந்த பொண்ணுக்குன்னா இப்ப உடனே அந்த பொண்ணை பார்க்கணும் பானே. அந்த பொண்ணு எங்க இருக்கா, என்ன பண்றா, எதுவுமே இவனுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஐயோ என்ன இப்ப இவன்கிட்ட சொல்லமா வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இவன் டென்ஷன் ஆயிடுவான், வேண்டாம். இவனை அந்த நிலைமையில என்னால பார்க்க முடியாது. எதுவா இருந்தாலும் காலையில சொல்லிக்கலாம், இப்ப வேண்டாம். இவனை என்னால அப்படி பார்க்க முடியாது, என்னால தாங்க முடியாது. இவன் அப்படி இருந்தானா தாங்கிக்க முடியாது என்னால. வேண்டாம் வேண்டாம், அது பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளே, அது பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா, இருக்கும்ல, ஒரு மாதிரியா இருக்கு. அது ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்லை, சரியாயிடும். நீ எதையும் போட்டு குழப்பிக்காத. நீ தூங்கு, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சேன்னா சரியாயிடும். என்ன பாரு, நான் உன் கூடயே தான் இருக்கேன். ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஒண்ணும் இல்லை, நீ தூங்கு, நான் உன் பக்கத்துல இருக்கேன். தூங்கு தூங்கு, எதுவும் ஆகாது. நீ படு, ஃபர்ஸ்ட் படு. எதுவா இருந்தாலும் நம்ம காலைல பேசிக்கலாம். நீ தூங்கு. டேய், எங்கேயும் போயிடாதடா, என் கூடயே இரு. போயிடாத. போக மாட்டேன்டா, உன்னை விட்டு எப்போதுமே நான் போக மாட்டேன். இந்த உலகத்துல உன்னை விட மிஞ்சி எனக்கு எதுவும் இல்லடா. என் உசுருடா, என் உசுரு. சின்ன வயசுல இருந்து எனக்கு எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்க, என்னை எப்படி இல்லாம பாத்திருக்க, கவனிச்சுக்கிற எல்லா உறவுமாவே எனக்கு இருந்திருக்கேடா. நண்பனா இருக்க வேண்டிய இடத்துல நண்பனா, கூட பிறந்தவனா இருக்க வேண்டிய இடத்துல கூட பிறந்தனா. நான் கஷ்டப்படும் போது, வேதனையில இருக்கும் போது ஒரு தாயாவும் தகப்பனாவும் இருந்திருக்கேடா. இத்தனை உறவாவும் நீ இருந்திருக்கிய. உன்னை விட்டு நான் எங்கடா போட போறேன்? என் நண்பனை என்னால இப்படி பார்க்க முடியலையே, எனக்கு மனசு வேதனையா இருக்கு. என் நண்பனுக்கு எதுவாக கூடாது, அவன் சந்தோஷமா இருக்கணும், அவன் வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கணும், கிடைக்கும். என் நண்பனுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் நான் செய்வேன். அவன் என்னெல்லாம் ஆசைப்படுறானோ எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுப்பேன். அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது, எதுவும் ஆகக்கூடாது. அவன் கூட சேர்ந்து இவன் சந்தோஷமா வாழணும். அவங்க ரெண்டு பேத்தையும் ஜோடியா நான் பார்க்கணும்டா. அந்த பொண்ணு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அவளை நான் காப்பாத்துறேன்டா. நான் காப்பாத்தி உன் கூட அவளை சேர்த்து வைக்கிறேன்டா. நான் சேர்த்து வைக்கிறேன்.
அன்பு சோகம் இல்லை, பாசத்தில் பருவம் இல்லை, வானோடு முடிவும் இல்லை, வாழ்வோடு வினையும் இல்லை. இன்றென்பது உண்மையே, நம்பிக்கை உங்கள் கையிலே.